என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஒன்றிய அரசின் பட்ஜெட் மக்கள் விரோத பட்ஜெட் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒன்றிய அரசின் பட்ஜெட் ஒட்டுமொத்த இந்தியாவின் நலனுக்கானதாக இல்லை என்றும், தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கட்சிகளை கூட்டணியில் தக்க வைத்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற பயத்தில் தயாரிக்கப்பட்ட பட்ஜெட் என்றும் தெரிவித்தார். மேலும் ஒன்றிய அரசின் பட்ஜெட் மக்கள் விரோத பட்ஜெட் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டினார்.
ஐக்கிய ஜனதாதளம் ஆகிய இரண்டு கட்சிகளையும் கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அதன் மூலம் தமது ஆட்சியையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பயத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு நிதிநிலை அறிக்கையாக இருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தின் வளர்ச்சி என்னும் பெயரில் அமராவதி மேம்பாட்டுக்காக மட்டுமே, அமராவதி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக மட்டுமே 15,000 கோடி ஒதுக்கியுள்ளனர். மேலும் பல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு பல ஆயிரம் கோடிகளை ஒதுக்கியுள்ளனர். ஆந்திர பிரதேசத்திற்கு மட்டும் 35,000 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது தெரிய வருகிறது. பீகாருக்கு தனியே 26,000 கோடி, ஆந்திர பிரதேசத்துக்காகவும் பீகாருக்காகவும் இவ்வளவு நிதியை ஒதுக்கீடு செய்திருப்பது இவர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தி தொடர்ந்து கூட்டணியில் தக்க வைத்துக் கொண்டு ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. பீகார் உள்ளிட்ட வடமாநிலங்களில் இயற்கை பேரிடரால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று காரணம் சொல்லி பல ஆயிரம் கோடிகளை அதற்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இதுபோல இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு இந்திய அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறது. ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கென்று எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை. வழக்கமாக நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிற போது நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் திருக்குறள் ஒன்றை வாசிப்பதுண்டு. இடையிடையே பாரதியார் போன்றவர்களின் கவிதைகளை சுட்டிக்காட்டுவதுண்டு. பாஜக அரசுக்கு தமிழ் மீது பற்று உண்டு என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவது அவர்களின் வாடிக்கை. ஆனால் இந்த பட்ஜெட்டில் தமிழ் தொடர்பான எந்த சொல்லும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் தொடர்பான எந்த அறிவிப்பும் இல்லை. ஆந்திராவை தவிர ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய மாநிலங்கள் அனைத்தும் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. இது மிகப்பெரிய அநீதி. இந்த பட்ஜெட் பல்வேறு பழைய திட்டங்களையே மீண்டும் மீண்டும் அறிவித்துள்ளது. 2014 எப்படி திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான திட்டங்களை அறிவிப்பு செய்தார்களோ அதே போல இப்போதும் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்துவார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. கடந்த காலங்களில் அப்படி அறிவித்ததை அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை.
பண்ணிட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆகவே இது மிகுந்த ஏமாற்றத்தை தருகிற ஒரு பட்ஜெட்டாக இருக்கிறது. ரூரல் ஊரக வளர்ச்சி திட்டம், 100 நாள் வேலை திட்டம், அது மிக முக்கியமான ஒரு திட்டம் என்பதை நாம் அறிவோம். அந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. அதை பற்றி எந்த குறிப்பும் இந்த நிதிநிலை அறிக்கையில் இல்லை. அந்த திட்டத்தை தொடரப்போகிறார்களா அல்லது கைவிடப் போகிறார்களா, அது தெளிவுபடுத்தப்படவில்லை. அதேபோல SC ST minorities இந்த சமூக பிரிவினர் குறித்து எதுவுமே இந்த அறிக்கையில் சொல்லப்படவில்லை. விவசாயிகள் எதிர்பார்த்த மிக முக்கியமான ஒரு சட்டம் ஆதார விலை சட்டம். குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடிய விவசாய பெருமக்களின் மிக முக்கியமான கோரிக்கையாகும். வேளாண் சட்டங்கள் அனைத்தையும் திரும்ப பெற்றாலும் கூட எங்கள் போராட்டம் தொடரும் என்று விவசாய சங்கங்கள் அப்போது அறிவித்தன. அதற்கு காரணம் இந்த குறைந்தபட்ச ஆதரவு அல்லது ஆதார விலை சட்டம். அதை இயற்ற வேண்டும், இல்லையே எங்கள் போராட்டம் தொடரும் என்று அப்போதே விவசாயிகள், விவசாய சங்கங்கள் அறிவித்தன. ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையிலாவது அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று விவசாய பெருங்குடி மக்கள் இந்திய அளவிலே வெகுவாக எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் விவசாயிகளையும் ஏமாற்றுகிற ஒரு பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கிறது. விவசாயிகள் இன்னும் யூரியா என்கிற உரத்தை விளைச்சலுக்காக, அதிக விளைச்சலுக்காக பயன்படுத்தி வருகிறார்கள். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய யூரியா நைட்ரஜன் மூலம் தயாரிக்கப்படுவதை நாம் அறிவோம். அந்த நைட்ரஜன் மீது வரி உயர்வை இந்த அரசு திணித்திருக்கிறது. இதன் மூலம் விவசாயத்திற்காக பயன்படுத்துகிற யூரியாவின் விலை உயரும். அவ்வாறு யூரியா விலை உயர்ந்தால் அது விளைச்சலை பாதிக்கும். இது தெரிந்தும் இந்திய ஒன்றிய அரசு, பாஜக அரசு யூரியா தயாரிப்பதற்கான மூலப்பொருள் நைட்ரஜன் மீது வரி உயர்வை திணித்திருக்கிறார்கள். இப்படி விவசாயிகளுக்கு எதிரான ஒரு பட்ஜெட், விளிம்பு நிலை மக்களுக்கு எதிரான பட்ஜெட், தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களை ஏமாற்றுகிற ஒரு பட்ஜெட், வாக்களிக்காதவர்களுக்கு நாங்கள் ஏன் நிதி ஒதுக்க வேண்டும் என்று கருதி தமிழ்நாட்டில் எங்களை அங்கீகரிக்கவில்லை, தென்னிந்திய மாநிலங்கள் எங்களை ஏற்கவில்லை, எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரவில்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தென்னிந்திய மாநிலங்களுக்கு நாங்கள் ஏன் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லுகிற குழந்தைத்தனமான ஒரு விளையாட்டாக இது இருக்கிறது. தென்னிந்திய மாநிலங்களை முற்றாக புறக்கணித்திருக்கிற, ஆந்திராவை தவிர முற்றாக புறக்கணித்திருக்கிற இந்த பட்ஜெட் கண்டனத்திற்குரியது. இது இரு மாநிலங்களுக்கு ஆதரவாக அல்லது இரண்டு தோழமை கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாக அல்லது அந்த கட்சிகளின் அழுத்தத்திற்கு அச்சப்பட்டு தயாரிக்கப்பட்ட ஒரு பட்ஜெட்டாக இது இருக்கிறது. மொத்தத்தில் இது அனைவரையும் ஏமாற்றுகிற மக்கள் விரோத பட்ஜெட்.
ஸோ ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் நரேந்திர மோடி பிரதமரா, இல்லை ஓட்டு போடாத மக்களுக்கு அப்போ நரேந்திர மோடி பிரதமர் இல்லையா?
அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையாகத்தான் பிஜேபியின் அணுகுமுறை இருக்கிறது. இந்த பட்ஜெட் அதைத்தான் உணர்த்துகிறது. வாக்களிக்காதவர்களை இந்தியர்களாக இவர்கள் கருதவில்லை என்றுதான் இந்த புறக்கணிப்பின் மூலம், இந்த ஓரவஞ்சனை அணுகுமுறையின் மூலம் அறிய முடிகிறது.
அமில வீச்சு எனும் பயங்கரத்தை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இந்திய உச்சநீதிமன்றம் 2015ஆம் ஆண்டில் அமில வீச்சினால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு மாநில அரசு 3 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். சம்பவம் நடந்து 15 நாட்களுக்குள் 1 லட்சம் ரூபாயை கொடுக்க வேண்டும். மீதமுள்ள 2 லட்சம் ரூபாயை 2 மாதங்களுக்குள் கொடுக்க வேண்டும் என உத்தரவிட்டதாகவும், டெல்லியில் 2005ஆம் ஆண்டு அமில வீச்சுக்கு ஆளான லக்ஷ்மி என்ற பெண் தொடர்ந்த வழக்கில்தான் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அமில வீச்சு என்பது பெரும்பாலும் பெண்களை குறிவைத்தே நடத்தப்படுவதாகவும், காதலை நிராகரித்தவர்கள், திருமணம் செய்ய மறுத்தவர்கள், வரதட்சணை கொண்டுவர இயலாதவர்கள் என பலதரப்பட்ட பெண்கள் இந்த கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு வருகிறார்கள் என்றும், உலகின் பல நாடுகளிலும் அமில வீச்சு எனும் வன்முறை நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், கம்போடியா, உகாண்டா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளில்தான் இது அதிக எண்ணிக்கையில் நடப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். இந்திய சட்ட கமிஷன் 2008ஆம் ஆண்டு சமர்ப்பித்த தனது 226வது அறிக்கையில் அமில வீச்சு எனும் வன்முறை குறித்து விரிவாக குறிப்பிட்டு அதை தடுப்பதற்கென சிறப்பு சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என வலியுறுத்தியிருந்ததாகவும், அமில வீச்சால் பாதிக்கப்படுவோருக்கு இழப்பீடு மற்றும் அவர்களது மறுவாழ்வுக்கான நடவடிக்கைகள், அமில விற்பனையை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் அனைத்தையும் உள்ளடக்கியதாக இந்த சட்டம் இருக்க வேண்டும் என்றும் அது கூறியிருந்ததாகவும், ஆனால் ஒன்றிய அரசு அதை பொருட்படுத்தவில்லை என்றும், டெல்லி பாலியல் தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு அமைக்கப்பட்ட நீதிபதி வர்மா கமிட்டியும் தனது அறிக்கையில் சட்ட கமிஷனின் கருத்துக்களை எடுத்துக்காட்டி தனியே இதற்கென சட்டம் இயற்ற வேண்டுமென வலியுறுத்தியிருந்ததாகவும், அதன் பின்னர் பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்கென சட்டம் இயற்றிய ஒன்றிய அரசு அமில வீச்சு வன்முறையை தடுப்பதற்கென தனியே சட்டம் இயற்றாமல் அலட்சியம் செய்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அபாயகரமான முறையில் கொடுங்காயம் ஏற்படுத்துவது என்ற வகையில் இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 326 தான் இந்த குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வந்ததாகவும், ஆனால் அமில வீச்சு உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும் காரணத்தால் பிரிவு 307 பயன்படுத்த வேண்டும் என 2008ஆம் ஆண்டில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஒன்றில் சுட்டிக்காட்டிய பிறகே காவல்துறை அதை பயன்படுத்துகிறது என்றும், குற்றவியல் திருத்தச் சட்டம் 2013 மூலம் இந்திய தண்டனை சட்டம் 1860இல் அமில வீச்சு தொடர்பாக 2 பிரிவுகள் சேர்க்கப்பட்டன என்றும், 326A அமில வீச்சு தாக்குதலில் ஈடுபடுவோருக்கு 10 ஆண்டுகள் கடுங்காவல், அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை என கூறுகிறது என்றும், பிரிவு 326B அமிலத்தை அமிலத்தன்மை கொண்ட அல்லது அரிக்கும் தன்மை அல்லது எரியும் தன்மை கொண்ட எந்த ஒரு பொருளும் வடுக்கல் அல்லது சிதைவு அல்லது தற்காலிக அல்லது நிரந்தர இயலாமைக்கு வழிவகுக்கும் உடல் காயத்தை ஏற்படுத்தும் திறன் கொண்டது என குறிப்பிடுகிறது என்றும், CRPCயில் செய்யப்பட்ட திருத்தம் அமில வீச்சால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரணம் வழங்குவது பற்றி விவரிக்கிறது என்றும், உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் அமில விற்பனையை கட்டுப்படுத்துவதற்கும் சில நடவடிக்கைகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன என்றும், நச்சுப் பொருட்கள் குறித்த 1919ஆம் ஆண்டு சட்டத்தின் கீழ் அமில விற்பனையை வகைப்படுத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் தனது உத்தரவில் கூறியிருக்கிறது என்றும், இதற்காக மாநில அரசுகள் தனியே விதிகளை உருவாக்க வேண்டும் என்றும் ஆணையிட்டிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உச்சநீதிமன்ற உத்தரவின்படியும் சட்ட ஆணையம், வர்மா கமிஷன் ஆகியவற்றின் பரிந்துரைப்படியும் அமில வீச்சு என்னும் பயங்கரத்தை தடுப்பதற்கு ஒன்றிய அரசு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கேட்டுக் கொண்டுள்ளார். இதேபோல் அமில வீச்சு எனும் பயங்கரத்தை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கடிதம் எழுதியுள்ளார்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட போராளிகளின் 25ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி தாமிரபரணி ஆற்றில் விசிகவினர் வீரவணக்கம் செலுத்தினர். கடந்த 1999ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி ஊதிய உயர்வு கேட்டு திருநெல்வேலியில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நடத்திய பேரணியின் போது காவல்துறை நடத்திய தடியடியில் 17 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட போராளிகளின் 25ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி நெல்லை வண்ணாரப்பேட்டையில் இருந்து கொக்கிரகுளம் வரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு தலைமையில் விசிகவினர் பேரணியாக சென்று தாமிரபரணி ஆற்றில் மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்வில் முதன்மை செயலாளர் AC Pavarasu, மாநில துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், அமைப்பு செயலாளர் ஆற்றலரசு, மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் அமுதா மதியழகன், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர்கள் கார்த்திக், விமல் வங்காளியார், நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் சேகர், மாநகர மாவட்ட செயலாளர் முத்துவளவன், நெல்லை தெற்கு மாவட்ட செயலாளர் அருள் செல்வன், தென்காசி மாவட்ட செயலாளர்கள் வசந்தகுமார், லிங்கவலவன், கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர்கள் பேரறிவாளன், காலித் மேசியா, தேவகி, தூத்துக்குடி மாவட்ட செயலாளர்கள் கணேசன், கோவில்பட்டி முருகன், விருதுநகர் மாவட்ட செயலாளர்கள் சாத்தூர் சந்திரன் இனியவன், பிரியதர்ஷினி, செல்வன், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் பிரபாகர், அற்புதகுமார், மதுரை மாவட்ட செயலாளர்கள் காளிமுத்து, சுடர்மொழி, அரசு முத்துப்பாண்டி, விருதுநகர் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் முருகன், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், நெல்லை கன்னியாகுமரி மண்டல செயலாளர் களக்காடு சுந்தரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழினியன், சிவகாசி மாமன்ற உறுப்பினர் பைக் பாண்டியன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் பெஞ்சமின், ஊடக மையத்தின் மாநில செயலாளர் சஜன் பராஜ், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் நடராஜன், நெல்லை தொகுதி செயலாளர் பாஸ்கர் மற்றும் கதிரேசன், சிந்தனை செல்வன், வழக்கறிஞர் ரவிக்குமார், சங்கரன், செல்வராஜ், கருணாகரன், முருகன், அரவிந்தன், மணி, மாரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு மாஞ்சோலை தேயிலை தோட்ட போராளிகளை நினைவுகூரும் வகையில் தமிழ்நாடு அரசு நினைவு தூண் அமைக்க வேண்டும் என்றும் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து தென் மாவட்டங்களில் அதிகரித்து வரும் சாதிய படுகொலைகளை தடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மாஞ்சோலை தோட்டத்தோடைய படுகொலையான இந்த தினத்திலே எழுச்சி தமிழருடைய சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி அஞ்சலி செலுத்தினோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம்.
இந்த தோட்டத் தொழிலாளர்களுடைய இந்த படுகொலையிலே நினைவு கூறும் வகையிலே ஒரு நினைவு தூண் அமைத்திட வேண்டும். மேலும் இந்த மாஞ்சோலை தோட்டத் தொழிலாளர்கள் இப்போ உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு உண்டான நிவாரணம் வழங்க வேண்டும். அவர்களை மறு வாழ்வு குடியிருப்பு செய்ய வேண்டும். அதே போல சமீப காலமாக தென் மாவட்டங்களில் சாதிய வன்கொடுமைகளும் சாதிய படுகொலைகளும் அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து அப்பாற்பட்ட சாதிய வன்கொடுமைகளையும் சாதிய படுகொலையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தடுத்து நிப்பாட்ட வேண்டும். இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கடலூர் மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் தாமரை செல்வன் மனு அளித்தார். அந்த மனுவில் கடந்த காலங்களில் கடலூர் அண்ணா பாலம் அருகே பிரிட்டிஷார் கட்டிய பாலத்தை பொதுமக்கள் நடைபாதையாக பயன்படுத்தி வந்தனர் என்றும், தற்போது அந்த பாலம் இடிந்துவிட்டதால் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி அண்ணா பாலத்தில் பொதுமக்கள் நடந்து செல்வதற்கு நடைபாதை அமைத்து தர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில், கடலூர் நகர செயலாளர் செங்கதிர் ஆகியோர் உடனிருந்தனர். தென்காசி நகராட்சி பகுதியில் 33 வார்டுகள் உள்ளது. இதில் 9வது வார்டு பகுதியைச் சேர்ந்த கீழப்பாறையடி தெரு மற்றும் மணக்காவலன் தெரு ஆகிய பகுதியில் குடிநீர் விநியோகம் செய்து 10 நாட்களுக்கு மேலாவதால் குடிநீரின்றி சிரமப்படும் அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன் மற்றும் மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் தலைமையில் நகராட்சி அலுவலகத்தை காலி குடங்களுடன் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் நகராட்சி ஆணையாளர் ரவிச்சந்திரன் பேச்சுவார்த்தை நடத்தி சீராக குடிநீர் வழங்கப்படும் என்று கூறியதைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த அம்பேதர் சுடலைமுத்து, தங்கவேல், மாரிமுத்து, சாமி, ஈஸ்வரன், ராமகிருஷ்ணன், அஜித்குமார், மகேந்திரன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட வடக்குச்சிபாளையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் முகாம் மறுசீரமைப்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்யும், கட்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் வகையில் கட்டமைப்பு செய்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மயிலம் ஒன்றிய செயலாளர் கார்மேகம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் அர்ஜுனன், விக்கிரவாண்டி ஒன்றிய துணை செயலாளர் சுப்பிரமணி, தொண்டர் அணி கிட்டு, அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு வெங்கடேச பெருமாள், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் அருள் வளவன், அம்பேத் வளவன், வணிகர் அணி ஒன்றிய அமைப்பாளர் விஜய் வளவன், வடக்குச்சிபாளையம் வீரப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் மேச்சேரி தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேச்சேரி ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் வெற்றி கொண்டான் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் மேட்டூர் மெய்யழகன் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து 20க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாவட்ட செயலாளர் மெய்யழகன் முன்னிலையில் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மேச்சேரி ஒன்றிய செயலாளர் ஜனார்த்தனன், மேட்டூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சிவக்குமார், மேட்டூர் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் தமிழ் செல்வன், மாநில அச்சு ஊடகம் துணை செயலாளர் கலைசெல்வன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் வேலு, தலித் வளவன், சரத்குமார், மேட்டூர் நகர் பொறுப்பாளர் மணி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை பொறுப்பாளர் நவீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.